Barisan கூட்டணியில் நீடிப்பதா விலகுவதா என்பது குறித்து ம.இ.கா முடிவெடுக்கவில்லை என்றால் பாரிசான் தலைமை அதன் முடிவை எடுக்கும் என்று பாரிசான் தலைவரும் துணை பிரதமருமான Datuk Seri doctor Ahmad Zahid Hamidi வெளிப்படையாக அறிவித்தார். ம.இ.கா அதன் 79வது பேராளர் மாநாட்டில் பாரிசானில் இருந்து விலகுவதாக கடந்த மாதம் நவம்பர் 20ஆம் தேதி தீர்மானம் நிறைவேற்றியது. அதனை அடுத்து இப்போது வரையிலும் ம.இ.கா அதன் தலைமை கூட்டணியான பாரிசானுக்கு எந்த ஓர் அறிக்கையும் வழங்கவில்லை என்று Datuk Seri doctor Ahmad Zahid Hamidi தெரிவித்தார். ம.இ.காவின் விலகல் குறித்து பாரிசான் எந்த ஒரு முடிவையும் எடுக்கவில்லை. இன்னும் சொல்லப்போனால் ம.இ.காவுக்கு எதிராக எந்த ஒரு கூட்டத்தையும் பாரிசான் நடத்தவில்லை. இந்த விவகாரத்தில் ம.இ.காவால் எந்த ஒரு முடிவையும் எடுக்க முடியவில்லை என்றால் பாரிசான் ஒரு முடிவெடுக்கும். அந்த முடிவு நிச்சயமாக தனிப்பட்ட முடிவாக இருக்காது என்றும் பாரிசானின் ஒருங்கிணைந்த முடிவாகவே இருக்கும் என்றும் Datuk Seri Ahmad Zahid Hamidi கூறினார். மாறிவரும் அரசியல் சூழலுக்கு ஏற்ப பாரிசான் முடிவெடுக்க வேண்டும். பாரிசான் மட்டுமல்ல, அனைத்து அரசியல் கட்சிகளும் அதன் அரசியல் போக்கை நடைமுறைக்கு ஏற்ப மாற்றிக்கொள்ள வேண்டும். இல்லையேல் அரசியல் நீரோட்டத்தில் அரசியல் கட்சி காணாமல் போய்விடும். பழையதை பேசி பழமை அரசியலில் மூழ்க பாரிசானுக்கு விருப்பம் இல்லை. சரியோ தவறோ, மக்கள் நலனுக்காக அரசியலில் இருக்கிறோம். மக்களின் எண்ணத்தை உள்வாங்கி அரசியல் நடத்துவோம் என்று Datuk Seri doctor Ahmad Zahid Hamidi வெளிப்படையாக அறிவித்தார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் MalarTV யூடியூப் சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.